மேஷராசி நேரா ஒரு கீழ் கோடு கிழிச்சு இம்பேஷன் எழுதுங்க அதுல தான் பதில் சொல்ல போறீங்க நான் சொல்ல போறது கிடையாது இருந்தாலும் ஏன் சும்மா இருக்காது இம்பேஷன் வருதுங்களா செவ்வாய் அதுக்கப்புறம் இந்த மேஷராசின்னு துரு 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 துருன்னு எல்லாம் ஆக்டிவா பண்ணுது இல்லையா அதனால என்ன பண்ணோம்னா நீங்க பிராக்டிக்கலாவும் யோசிச்சு பாருங்க ராசிகாரங்க ஒரு வேலைய செய்யாதன்னு சொன்னா அந்த வேலையை தான் திருப்பி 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 அவங்க வந்து செய்வாங்க அதாவது செஞ்ச தவறை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஆட்கள் அவருக்கு செய்த ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் கரெக்டு கொஞ்சம் சவுண்டா கேட்கல விஜய் சொல்லும் பொழுது

அதெல்லாம் ஆஃப் பண்ணாத ஒரு ஆள் வந்து மேக்சிமம் இவங்களதான் இருப்பாங்க வண்டி சாவியை வச்சுட்டு தேடக்கூடியவர் அதாவது ஞாபகம் மருதி நீங்க போயிட்டு மேசராசியா ஞாபகம் உங்களுக்கு இருக்கும் அப்பெல்லாம் கேட்காதீங்க மேசராசிக்கார்க்கு கொஞ்சம் இருக்கும் இந்த உணர்வுகள்லாம் நிறைய பட் வந்துடுச்சா அடுத்தது மேஷராசிக்காரங்க என்னதான் பவர்ஃபுல்லா ஆளா இருந்தாலும் தன்னை அறியாமல் ஒரு பயம் ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்கும் அப்ப என்ன குடலாம் தன்னை அறியாமல் ஆள் மனதில் புரியாத ஒரு பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அஸ்பன் சொல்றீங்க கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க அஸ்பன் அஸ்பன் கரெக்ட் அஸ்பன் அஸ்பன் சாவா ஈக்குவல்டு இம் அப்புறம் ஒரு ஒரு ரெமெடி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு எங்கன்னா கூட்டு போனோம்னா கூடியே ஒரு சின்ன கவர் எடுத்துன்னு வருவாங்க ஏன்னா கல்யாணத்துல போடுற இந்த லட்டு வாழைப்படம் வெத்தலை பாக்கலாம் நைஸா அது உள்ள போட்டுப்பாங்க மேஷ ராசிக்காரங்களே கடைக்கு எங்கன்னா கூட்டு போனீங்கன்னா நல்லா பேரம் பேசுவாங்க ஓனர் அப்படி திரும்பினார்னா ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து கவர்ல போட்டுப்பாங்க ரெண்டு தக்காளி எடுத்து இந்த சைட்ல போட்டுப்பாங்க சிம்பிள் திங் இவ்வளவு எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டியதான் இருக்கு பட் நீங்க வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கும்பொழுது அட்லீஸ்ட் டூ ஆர் த்ரீ மந்த் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் மேலோட்டமா கொடுத்தீங்கன்னா மேலோட்டமான செவ்வாய் ஈக்வல் சிக்கரி செஸ்ட்நட் பட் ஆஸ்பன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டாக்டர் எட்வர்ட் பட்ஸ் அவருடைய வெப்சைட்ல இருந்தும் ஆலிவ் ட்ரீ அப்புறம் ஹெர்பல் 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 ட்ரீட்மெண்ட் அப்படின்னு டாக்டர் எட்வர்ட் பட் அவருடைய ஓன் இருந்து எடுக்கப்பட்ட வெப்சைட்லேருந்து எடுக்கப்பட்ட நாலேஜ் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் சரிங்களா அதுலேருந்து எடுத்து என்னுடைய சொந்த அனுபவத்தில் புகுத்தி பார்த்து ரிசல்ட் கிடைச்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் மேசராசி துருட்டுருன்னு இருப்பாங்க அதனால இம்பேஷன் ஒரே தப்ப திரும்ப திரும்ப பண்றதுனால பட் என்னதான் வீரசூரம் போலீஸ்காரன் ராணுவ வீரனாக இருந்தாலும் தன் ஆள் மனதிற்குள் தன்னை அறியாமல் ஒரு விதமான என்னதான் இருந்தாலும் லஞ்சம் வாங்குவாங்க இல்லையா கொஞ்சம் அந்த மைண்ட் இருக்கும்ல அதனால அந்த சிக்கரின்ற ஒரு கேரக்டர் அப்பப்போ வந்து இவங்களுக்கு எட்டி பார்த்துட்டு போகும் இப்ப இந்த ராசில உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா እንደ እዚያ